Idhayam wishes you a very happy new year.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
தமிழக பெண்கள்தான் டாப், முதல்வர் ஸ்டாலின் பெருமிதம். தூத்துக்குடியில் புதுமை பெண் விரிவாக்க திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் துவக்கி வைத்தார். தொடர்ந்து அவர் அரசு தொழில் பயிற்சி கல்லூரி, செவிலியர் கல்லூரி, கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, பொறியியல் கல்லூரிகளில் பயிலும் மாணவிகளுக்கு டெபிட் கார்டுகளை வழங்கினார்.
இந்த அரங்கிலையும் வீடியோ கான்பரன்ஸ்லையும் 657 கல்லூரிகளை சார்ந்திருக்கக்கூடிய இத்தனை ஆயிரம் மாணவிகளை பார்க்கும்போது ஒரு டிராவிடியன் ஸ்டாக்காக நான் பெருமைப்படுகிறேன். இதற்கு நேர் எதிராக இன்னொரு ஸ்டாக் இருக்கு. நம்மளை சாதி மதம்னு சொல்லி பிரிக்க நினைக்கிற ஸ்டாக். வளர்ச்சியை பத்தி யோசிக்காம வன்முறை எண்ணத்தை தூண்டிவிடக்கூடிய வன்மம் பிடிச்ச ஸ்டாக். பெண்கள்னா வீட்டில தான் இருக்கணும், கடைசி வர ஒருத்தரை சார்ந்து இருக்கணும்னு மனுவாத சிந்தனைய இந்த காலத்திலையும் பேசிட்டு திரிகிற எக்ஸ்பிரையான ஸ்டாக் அது. அப்படிப்பட்டவங்கிட்ட இருந்து தப்பிச்சு இன்னைக்கு தமிழ்நாட்டு பெண்கள் இந்தியாவிலேயே டாப்பாக இருக்கீங்க. மார்க் வாங்குறதுல தமிழ்நாட்டு பொண்ணுங்க டாப். நாட்டிலேயே உயர்கல்வியில அதிகமாக சேர்றதுலயும் நீங்க தான் டாப். அப்படி உயர்கல்வியை முடிச்சு வேலைக்கு போறதுலையும் இந்தியாவிலேயே நம்ம தமிழ்நாட்டு பொண்ணுங்க தான் டாப். புதுமை பெண்களை உங்களை நான் கேட்டுக்க விரும்புவது, படிங்க படிங்க படிங்க, படிப்புல மட்டும் கவனத்தை செலுத்துங்க. உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் செய்து தர நான் இருக்கேன், நம்ம அரசு இருக்கு. ஒரு பட்டத்தோட நிறுத்திக்காதீங்க, மேலும் மேலும் உயர்கல்வி, ஆராய்ச்சி கல்வி வர படிங்க. உங்களுக்கு தகுதிக்கேற்ற வேலையை உறுதியா உங்களுக்கு கிடைக்கும். இது போட்டிகள் நிறைந்த உலகம் இது. அதனால பட்டங்களை தாண்டின தனித்திறமைகள் அவசியம்.
திருமணத்திற்கு பிறகு வீட்டில் முடங்கிடாம வேலைக்கு சென்று பணியாற்றுங்க. உங்க கல்வி உங்களுக்கு உங்க குடும்பத்துக்கு மட்டும் பயன் தரக்கூடியதா இருக்கக்கூடாது. சமூகம் உங்களால் பயனடைகிற அளவுக்கு நீங்கள் உயரங்கள் அடையணும். இன்று 1000 ரூபாய் பெறக்கூடிய நீங்கள் நாளை உங்களைப் போல பலருக்கு உதவணும், வழிகாட்டணும். நீங்க என்னைக்காவது என்னை சந்திச்சு புதுமை பெண் திட்டத்தால பயன்பெற்ற நான் இப்ப இந்த நிலையில இருக்கிறேன்னு சொன்னா அதுதான் எனக்கு பெரும் மகிழ்ச்சி, எனக்கு பெரிய பெருமை.
தடையை மீறி ஆர்ப்பாட்டம், அதிமுகவினர் கைது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்து தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி அறிவித்திருந்தார். அதன்படி மாவட்ட தலைநகரங்களில் அதிமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். போலீசார் அனுமதி வழங்காததால் தடையை மீறி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். விழுப்புரம் கலெக்டர் அலுவலகம் அருகே ஆர்ப்பாட்டம் நடத்த அதிமுகவினர் அனுமதி கேட்டனர். போலீசார் அனுமதி வழங்கவில்லை. இதனால் தடையை மீறி ஆர்ப்பாட்டம் நடத்தச் சென்றனர். அவர்களின் வாகனங்களை போலீசார் தடுத்து நிறுத்தி கைது செய்தனர். ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்பதற்காக முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகம் சென்றார். அவரை தடுத்து நிறுத்தி போலீசார் கைது செய்தனர். இதை கண்டித்து அதிமுகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பஸ் ஸ்டாண்ட் அருகே முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. செங்கோட்டையன் உட்பட 300க்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்தனர்.
போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், நீதி கேட்டு போராட்டம்.
நாம் காணப்போகிறோம். அதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கான ஆர்ப்பாட்டத்துடைய கோஷத்தை நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அவர்கள்.
திருப்பூரில் முன்னாள் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் தலைமையில் கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் அதிமுகவினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தமிழக அரசு மற்றும் போலீசாருக்கு எதிராக கோஷமிட்ட அவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட்டனர். இதேபோல் காஞ்சிபுரம், திருவள்ளூர், தேனி, தென்காசி, ராமநாதபுரம் உட்பட தமிழகம் முழுவதும் அதிமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
திராவிட டிசாஸ்டர் மாடல் ஸ்டாலினை விளாசிய அண்ணாமலை. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: தூத்துக்குடியில் புதுமை பெண் விரிவாக்க திட்டத்தை துவக்கி வைத்து பேசிய முதல்வர் ஸ்டாலின், ஒரு பெண் கல்லூரிக்குள் நுழைந்தால் அது சமூக புரட்சி என பேசினார். கல்லூரிக்குள் நுழைந்து அங்கு பயிலும் மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்தவனை உங்கள் கட்சியிலிருந்து இன்று வரை நீக்காமல் ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கும் போது மேடையில் எப்படி இப்படி பேசுகிறீர்கள் முதல்வர் ஸ்டாலின்? ஒரு பெண் கல்லூரிக்குள் நுழைந்தால் அது சமூக புரட்சி. அந்த பெண்ணுக்கு கொடுக்கப்பட வேண்டிய குறைந்தபட்ச பாதுகாப்பை கூட உறுதி செய்ய முடியாத ஒரு அவல ஆட்சிதான் இந்த திராவிட டிசாஸ்டர் மாடல் எனவும் பாஜக தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார்.
கவர்னர் ரவியை சந்தித்த விஜய் 3 விஷயங்களை வலியுறுத்தி மனு. சென்னை அண்ணா பல்கலை மாணவிக்கு நேர்ந்த பாலியல் வன்கொடுமை விவகாரம் தமிழக அரசியலில் புயலை கிளப்பியுள்ளது. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கோவையில் வீட்டு முன்பு தனக்கு தானே சாட்டையால் அடித்துக் கொண்டு திமுக அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்தார். அதிமுக தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் திமுக அரசுக்கு கண்டனம் தெரிவித்து ஆர்ப்பாட்டங்களை நடத்தியது. நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானும் தமிழக அரசை கண்டித்தார். மாணவிக்கு நேர்ந்த கொடுமையை ஹைகோர்ட் தாமாக முன்வந்து விசாரித்தது. FIR வெளியானதால் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு அரசு 25 லட்சம் ரூபாய் இழப்பீடு தர வேண்டும். மாணவி விவகாரத்தை 3 பெண் IPS அதிகாரிகள் விசாரிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டது. தேசிய மகளிர் ஆணையம் 2 பேர் கொண்ட குழுவை அனுப்பி பல்கலைக்கழகத்தில் நேரில் விசாரணை நடத்தியிருக்கிறது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜயும் மாணவிக்கு ஆதரவாக அறிக்கை வெளியிட்டிருந்தார். தமிழக பெண்களுக்கு அண்ணனாக பாதுகாப்பரணாக இருப்பேன் என அவர் அந்த அறிக்கையில் கூறியிருந்தார். இது தொடர்பாக இன்று அவர் தவெக பொதுச் செயலாளர் ஆனந்துடன் கிண்டியில் உள்ள ராஜ்பவன் சென்றார். கவர்னர் ரவியை சந்தித்து 15 நிமிடம் உரையாடினார். அப்போது பல்கலை மாணவிக்கு நிகழ்ந்த வன்கொடுமை குறித்தும் தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு குறித்தும் கவர்னரிடம் விஜய் மனு அளித்தார். 3 பக்கங்களில் இருந்த அந்த மனுவில் ஃபெஞ்சல் புயல் நிவாரணம் தொடர்பாகவும் விஜய் குறிப்பிட்டிருந்தார். கவர்னர் சந்திப்பில் தெரிவிக்கப்பட்ட விஷயங்களை ஆனந்த் அறிக்கையாக வெளியிட்டார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும், அனைத்து இடங்களிலும் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய நிவாரணம் இன்னும் வழங்கப்படவில்லை. மாநில அரசு கேட்கும் தொகையை ஒன்றிய அரசு முழுமையாக வழங்க கவர்னர் அழுத்தம் தர வேண்டும் என ஆனந்த் வெளியிட்ட அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. கவர்னரை சந்தித்து விஜய் மனு அளித்ததற்கு அண்ணாமலை வரவேற்பு தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சியில் பெண்களுக்கான பாதுகாப்பின்மை குறித்து கவர்னரை சந்தித்து விஜய் பேசியிருப்பதை வரவேற்கிறோம். நம் சகோதரிக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என அண்ணாமலை கூறியுள்ளார்.
மக்களை சந்தித்த தோழர்களை கைது செய்வதுதான் ஜனநாயகமா? விஜய் கடும் கண்டனம். அண்ணா பல்கலை மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை தொடர்ந்து தவெக தலைவர் விஜய் எழுதிய கடிதத்தை அக்கட்சியினர் பொதுமக்களுக்கு விநியோகம் செய்தபோது கைது செய்யப்பட்டனர். தவெகவினர் கைது செய்யப்பட்டதை அக்கட்சி தலைவர் விஜய் கண்டித்துள்ளார். தமிழகத்து தங்கைகளுக்கு எல்லா சூழல்களிலும் அண்ணனாகவும் அரணாகவும் நிச்சயமாக உங்களுடன் உறுதியாக நிற்பேன். எதை பற்றியும் கவலைப்படாமல் கல்வியில் கவனம் செலுத்துங்கள் என்று வேண்டுகோள் விடுத்து கடிதம் எழுதியிருந்தேன். இந்த கடிதத்தின் நகல்களை தமிழகம் முழுவதும் மக்களிடமும் பெண்களிடமும் தவெக மகளிர் அணியினர் மற்றும் கட்சி நிர்வாகிகள் வழங்கினர்.
அப்போது நகல்களை வழங்க விடாமல் தடுத்து போலீசார் கைது செய்து பின்னர் விடுவித்துள்ளனர். ஜனநாயக வழியில் பிரசுரங்களை விநியோகம் செய்ய முயன்றதற்காக அவர்களை கைது செய்தது கண்டனத்திற்கு உரியது. கருத்துரிமை, பேச்சுரிமை அடிப்படையில் யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் அறவழியில் மக்களை சந்தித்த எனது கட்சி தோழர்களை கைது செய்வதுதான் ஜனநாயகமா? இதுபோன்ற ஜனநாயக விரோத நடவடிக்கைகளை மக்கள் வெகு காலம் வேடிக்கை பார்க்க மாட்டார்கள் என விஜய் கூறியுள்ளார்.
பொருட்களும் இல்லை, பணமும் கிடையாதா? ஏன் இந்த இரட்டை வேடம்? 2025 பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு அறிவித்துள்ளது. 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரையுடன் ஒரு முழு கரும்பும் வழங்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. ஆனால் கடந்த 2 ஆண்டுகளாக பொங்கல் பரிசு தொகுப்பில் வழங்கி வந்த 1000 ரூபாய் ரொக்கம் இந்த முறை காணாமல் போயிருப்பது கண்டிக்கத்தக்கது என பாமக நிறுவனர் ராமதாஸ் கூறியுள்ளார். ஏற்கனவே வழங்கி வந்த ரொக்கப் பணத்தை திமுக ஆட்சிக்கு வந்த பின் நிறுத்திவிட்டு வெல்லம், பருப்பு வகைகள், கோதுமை, உப்பு உள்ளிட்ட 21 பொருட்கள் வழங்கப்பட்டன. அவை தரம் குறைந்திருந்ததாகவும் அதன் கொள்முதலில் ஊழல் நடந்ததாகவும் குற்றச்சாட்டு எழுந்ததால் 2023, 2024 ஆண்டுகளில் பொருட்களுக்கு பதிலாக மீண்டும் 1000 ரூபாய் பணம் வழங்கப்பட்டது. ஆனால் நடப்பாண்டில் அதுவும் நிறுத்தப்பட்டிருப்பது சரியல்ல. 2024 தேர்தல் வந்ததால் அந்த ஆண்டும் அதற்கு முந்தைய ஆண்டும் பணம் கொடுத்த தமிழக அரசு 2025 தேர்தல் இல்லை என்பதால் கொடுக்கவில்லை என தெரிகிறது. 2026 தான் தேர்தல் வரும் என்பதால் அப்போது பணம் வழங்கி மக்களை ஏமாற்றி விடலாம் என தமிழக அரசு நினைக்கிறது. இது மக்களை முட்டாளாக்கும் செயல். நிதி நெருக்கடி, மத்திய அரசு நிதி வழங்கவில்லை போன்ற காரணங்களை கூறி மக்களுக்கான உரிமைகளை அரசு மறுக்கக்கூடாது. மத்திய அரசிடமிருந்து பெற வேண்டிய நிதியை போராடியோ கோர்ட்டுகளில் வழக்கு தொடர்ந்தோ பெற வேண்டியது மாநில அரசின் கடமை. அந்த கடமையிலிருந்து தவறியதற்காக மக்களை தமிழக அரசு தண்டிப்பது நியாயமற்றது. எதிர்க்கட்சியாக இருக்கும்போது மக்களுக்கு கூடுதலாக உதவி வழங்க வேண்டும் என கேட்பதும் ஆட்சிக்கு வந்த பின் உதவி வழங்க மறுப்பதும் திமுகவின் இரட்டை வேடம். சமீபத்தில் பெய்த மழை வெள்ளத்தால் அனைத்து மாவட்டங்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த சூழலில் மக்கள் பொங்கலை ஓரளவாவது மகிழ்ச்சியாக கொண்டாட பரிசு தொகுப்புடன் 1000 ரூபாய் வழங்க வேண்டியது அவசியம். இதை உணர்ந்து செயல்படுத்த தமிழக அரசு முன்வர வேண்டுமென முதல்வர் ஸ்டாலினை ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.
காதலியை ரயில் முன் தள்ளியவனுக்கு தூக்கு. மாநிலத்தை உலுக்கிய சம்பவத்தில் அதிரடி தீர்ப்பு. சென்னை பரங்கிமலை போலீஸ் குவார்ட்டர்ஸில் வசித்த கல்லூரி மாணவி சத்யபிரியா, வயது 20. அதே குவார்ட்டர்ஸைச் சேர்ந்த சதீஷுடன் காதல் ஏற்பட்டுள்ளது. பெற்றோர் எதிர்ப்பால் சதீஷுடன் பேசுவதை சத்யபிரியா நிறுத்தியதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த சதீஷ் கடந்த 2022 அக்டோபர் 13ஆம் தேதி கல்லூரி செல்ல பரங்கிமலை ரயில்வே ஸ்டேஷனில் காத்திருந்த சத்யபிரியாவுடன் வாக்குவாதம் செய்தார். ஒரு கட்டத்தில் சத்யபிரியாவை மின்சார ரயிலில் தள்ளிவிட்டு கொலை செய்தார். மகள் பலியான துக்கம் தாழாமல் அவரின் தந்தையும் மாரடைப்பு ஏற்பட்டு இறந்தார். இந்த சம்பவம் மாநிலத்தையே உலுக்கியது. சதீஷை கைது செய்து போலீசார் விசாரித்தனர். எனக்கு கிடைக்காத சத்யா யாருக்கும் கிடைக்கக்கூடாது என்பதற்காக ரயில் முன்பு தள்ளி கொலை செய்தேன் என வாக்குமூலம் தந்திருந்தார். வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது.
சிபிசிஐடி விசாரித்து சென்னை மகளிர் சிறப்பு கோர்ட்டில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. வழக்கை நீதிபதி ஸ்ரீதேவி விசாரித்தார். சிபிசிஐடி தரப்பில் 70 சாட்சிகள் விசாரணை செய்யப்பட்டனர். அனைத்து விசாரணையும் முடிந்து வழக்கில் டிசம்பர் 27 அன்று தீர்ப்பளிக்கப்பட்டது. சதீஷ் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டாலும் தண்டனை விவரம் இன்றைக்கு ஒத்திவைக்கப்பட்டது. அதன்படி குற்றவாளி சதீஷுக்கு தூக்கு தண்டனை அளித்து நீதிபதி ஸ்ரீதேவி என்று அதிரடியாக உத்தரவிட்டுள்ளார். 10,000 ரூபாய் அபராதம், வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் 3 ஆண்டு கடுங்காவல் தண்டனை, சிறை தண்டனை முடிந்த பின் கொலை வழக்கின் கீழ் தூக்கு தண்டனையை நிறைவேற்ற வேண்டும் எனவும் தீர்ப்பில் நீதிபதி குறிப்பிட்டுள்ளார். ஹைகோர்ட்டுக்கு வழக்கின் கோப்புகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ள நிலையில் ஹைகோர்ட் உறுதி செய்த பிறகு மரண தண்டனை நிறைவேற்றப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.